கருப்பு சுண்ட கடலையை நல்லா ஊற வச்சுட்டு 2-3 டைம் அலசிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதுக்கு அளவான உப்பு போட்டு அரைக்கணும். நான் உப்பு மறந்துட்டதுனால இடையில சேர்த்து அரைச்சிருக்கிறேங்க. அடிகனமான ஒரு வாணலியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு அதில் இடித்து வச்சுருக்கிற சோம்பு, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் ஒன்றொன்னா சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற கொண்டக்கடலையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கலக்கிறது கொஞ்சம் பொறுமையாக தான் கலக்க முடியும். அதையை மூடி போட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் திருப்பி இடையில எடுத்து நல்லா கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜ்லேயே இந்த மாவு சும்மா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. ஒரு பஜ்ஜி மிளகாய் எடுத்துட்டு ஒரு சைடு மட்டும் கீறி அதில் ஒரு விதை கூட விடாமல் சுத்தமாக எடுத்துட்டு இந்த கிளறி வச்சிருக்கிற ஸ்டஃபிங்கை உள்ளே போட்டு நல்லா அழுத்தி ஸ்டஃப் பண்ணிக்கலாங்க. எங்கிட்ட ரெண்டே ரெண்டு மிளகாய் இருந்தது. அது நல்லா ஸ்டஃப் பண்ணது போக மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா இருந்தது. இருந்தாலும் ஸ்கில்லட்டில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மிளகாய் எப்படினாலும் வெந்து தான் ஆகணும். அந்த மிளகாய் கூட இந்த உருண்டைகளையும் அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் இடையில கொஞ்சமாக எல்லாத்தையும் திருப்பி விட்டு எல்லா சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் நம்பவே மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெறுமனே நம்ம சுண்டல் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி சாப்பிட்டோம் அப்படிங்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. பார்க்கறதுக்கு தான் ரொம்ப நீளமாக இருக்குது, ஆனால் ரொம்ப ஈஸியாக தான் இருந்ததுங்க. இன்றைக்கி காலையில் இது கூட கடைகீரை வச்சு சாப்பிட்டேங்க. Thank you.